வணக்கம். குருவே சரணம். எட்டில் ராகு இருந்து திசை நடத்தினால் என்ன செய்யும்? இந்த எட்டில் ராகு இருந்து திசை நடத்துறதுக்கு தான் விபரீத ராஜயோகம் சொல்லி பேர். லக்னத்துலேருந்து எட்டாம் பாவத்தில் ராகுவோ கேதுவோ இருந்து திசை நடத்துச்சுன்னா அதுக்கு விபரீத ராஜயோகம்னு சொல்லி பேர். சிலர் கீழ் மட்டத்தில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா மேலே உயர்ந்து போயிடுவாங்க. உயர்ந்த நிலைக்கு, என்ன பொருளாதாரத்துக்கே கஷ்டப்பட்டவங்க வாழ்க்கையின் உச்ச நிலைக்கு போவாங்க. சிலர் வாழ்க்கையின் உச்ச நிலையிலிருந்து கீழ் மட்டத்துக்கு வந்துருவாங்க. ரெண்டுமே விபரீத ராஜயோகம் தான். இந்த எட்டில் ராகுவோ கேதுவோ இருந்து திசை நடத்துபவர்களுக்கு இந்த விபரீத ராஜயோக அமைப்பு உண்டு. நிறைய இருக்கு இந்த யோக அமைப்புகள்ல, இன்னும் பல்வேறு காரணங்கள் உண்டு. ஒன்று மட்டும் இங்கே பதிவிடுறோம். அப்போ இந்த எட்டாம் பாவத்துல ராகு இருந்து திசை நடத்துறவங்க இதனுடைய வீழ்ச்சியை சந்திக்காம இருக்கணும் அப்படின்னா, நீங்க வரக்கூடிய வருமானத்தை உங்க பேர்ல வச்சுக்காம குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் சேர்த்து விட வேண்டும். கையில வச்சுக்க கூடாது. அந்த வருமானத்தை தேவையில்லாத வழிகளில் முதலீடு செய்யக்கூடாது. முறையான வழிகளில் முதலீடு செய்யணும். முறையான முதலீடுகள்னா தங்கம் இப்படியெல்லாம் கூட வாங்காதீங்க, மண்ணா வாங்கி போட்டுருங்க. அப்ப மண்ணா வாங்கி போட்டுட்டீங்கன்னா அது எங்கேயுமே போகாது. இதை விட மனைவி பேர்ல முதலீடு செஞ்சிடலாம். அந்த முதலீடையும் மனைவி பேர்லையோ குழந்தைகள் பேர்லையோ நீங்க முதலீடா செஞ்சு வச்சிட்டீங்கன்னா அது பணம் விரயமாகாது. ஏன்னா அந்த விபரீத ராஜயோகங்கிற விரயம், விரயம்ங்கிறது குடும்பத்துக்கு விரயமாயிட்டுமே, அப்போ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? இதான் விபரீத ராஜயோகம். அதனால எட்டுல ராகு இருந்து திசை நடத்துறவங்க அல்லது எட்டுல இருந்து கேது இருந்து திசை நடத்துறவங்க பயப்பட வேண்டாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா எட்டுல ராகு இருந்து திசை நடத்துறவங்க எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் ராகு காலத்துல அம்பால வழிபாடு செய்யுங்க. எட்டுல கேது இருந்து திசை நடத்துறவங்க யமகண்ட நேரத்துல விநாயகப் பெருமான வழிபாடு செய்யுங்க. இதுவும் அந்த விபரீத ராஜயோகத்தினால் ஏற்படக்கூடிய வீழ்ச்சியை தடுத்துவிடும், உயர்வை கொடுத்துவிடும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. Pandit MGP.